அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி பதினேழு சனிக்கிழமைக்கு உண்டான ராசி பலன்கள். விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று உங்களுக்கு கடினமான பணிகளை சாதாரணமாக நீங்கள் செய்து முடிப்பீர்கள். நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். உல விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபார பணிகளில் புதிய அறிமுகம் இன்று உண்டாகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பொறுப்பு கிடைக்க பெறுவீர்கள். சுபகாரியங்களில் இருந்து வந்த தடைகள் இன்று உங்களுக்கு விலகும். இன்று உங்களுக்கு வரவு நிறைந்த நாளாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஒத்துழைப்பு கிடைக்கும் நாளாக இருக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய அறிமுகம் உண்டாகும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தடைகள் விலகும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.